Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே சேதுவுமே தமிழ் செல்வி கிட்ட அங்கே ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் நீ அந்த மாற்று மருந்தை கொண்டு வந்தியா இல்லையா, அங்கே நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருந்த, அப்போ உன் பையில பார்த்தேன் அந்த மாற்று மருந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ அந்த மாற்று மருந்தை கொண்டு வந்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கேட்குறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வியுமே அங்கே பழைய விஷயத்தெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க. உடனே சேதுவுமே தமிழ் நான் சொ கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிடுறாரு. உடனே எங்கள் தமிழ் செல்வியும் அன்னைக்கு நான் மாற்று மருந்தை கொண்டு வந்தேன், எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை கூட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன், ஆனால் யாரோ ஒருத்தர் என்னை பின்னாடி இருந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் சேதுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தது இங்கே போஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிடுறாரு இங்கே சேதுவுமே. ஏன்னா இங்கே போஸு நைட்டு பேசுனதெல்லாம் வச்சு பார்க்குற போது இங்கே தமிழ் செல்வியை போஸு தான் அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிடுறாரு. இங்கே போஸு மேலே பயங்கர கோபமாகவும், தமிழ் எதுக்காக நீ என்ன கூட்டிகிட்டு வந்த, அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் கொடுக்க வேண்டியது தானே, என்ன கூட்டிட்டு அங்கே நாத்துக்கு தடைக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் மட்டும் தனியாக போக முடியுமா, அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே அந்த ஆபத்தான பூச்சி கிட்டேருந்து உங்களை காப்பாற்றி நான் கூட்டிகிட்டு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழுமே சொல்கிறாங்க. அதனால தான் நான் உங்களை கூட்டிகிட்டு இருந்தேன் கூட்டிகிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் எதுவுமே எந்த ரியாக்ஷனுமே இல்லை, அங்கே யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கத்தி கத்தி கூட்டிகிட்டு இருந்தேன், ஆனால் நீங்களும் அங்கே இல்லையா, அதனால் சரி நம்ம அங்கங்கன்னு சொல்லிட்டு தடுக்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தேன். அப்போ யாரோ என்ன பின்னாடி வந்து அடிச்சிட்டாங்க, எனக்கு யாருன்னு கூட தெரியல. அதுக்கப்புறம் மயக்கம் தெளிஞ்சு பார்த்தா அங்கே நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க. சேதுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே கோபமாகவும் சரி தமிழ் நீங்கள் எப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா எதுக்காக கேட்டீங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழுமே கேட்குறாங்க. உடனே இங்கே சேதுவுமே இல்லை இல்லை சும்மா தான் கேட்டேன், அன்னைக்கு சரி அடிபட்டிருந்தே உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை, இன்றைக்கி தான் ஞாபகம் வந்துச்சு அதனால் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே சொல்லிடுறாங்க. சேது யோசிக்கிறாரு. நைட்டு அங்கே போஸு சொன்னதெல்லாம் வச்சு பார்க்குற போது அங்கே போஸு சொன்னது அத்தனையும் போய் இங்கே அந்த கொடினா இங்கே தமிழ் செல்வி தான். தமிழ் செல்வி கிட்டேருந்து அங்கே மாற்று மருந்தை கொண்டு வந்ததும் இல்லாமல் இங்கே எல்லாரையும் காப்பாற்றிட்டு அங்கே நல்ல பேர் எடுத்து எடுத்துட்டு இங்கே அந்த எங் அப்பாக்கிட்டேயே ஒரு கோடி வாங்குறேன் அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்காரு. எங்கள் அப்பாவை நான் ஏமாற விட மாட்டேன், அவனுக்கு அந்த ஒரு கோடியும் போய் சேராது, அதே மாதிரி அவன் சுயரூபத்தை நான் எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கரு இது சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு அங்கே ஊஞ்சலில் உக்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கருப்புமே அங்கே சேதுக்கிட்ட போயிட்டு என்ன மாப்பிள்ளை எங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே உடனே இங்கே சேதுவுமே மாமா நம்ம நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்ல, அப்போ அங்கே போஸு சொன்னதெல்லாம் கேட்டிங்களா? அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே சேரை பூசிட்டு போனாதான் அந்த வ விஷ வண்டுங்க நம்மளை கடிக்க வராது. அதே மாதிரி நான் ஆப்போசிட்டாக கேட்டுருந்தேன், அவன் நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு இருந்தான். அதே மாதிரி அந்த கூடு பார்த்தீங்கன்னா காஃபி கலரில் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு மரத்துக்கு மேலே தான் இருக்கும். அந்த மரத்துக்கு மேலே இருக்கிறது இவன் கொடின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரல. அந்த மாற்று மருந்தை கொண்டு வந்ததே இங்கே தமிழ் செல்வி தான். அந்த தமிழ் செல்வியை அடிச்சுட்டு இந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே எல்லாருக்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருக்கான். இவனை சும்மாவே விடக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லவும் இங்கே கருப்புக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன மாப்பிள்ள சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே சேது தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை திருடிக்கிட்டு வந்தானா? அவ் எவ்வளோ கொழுப்பு இருந்தா அவன் திருடிட்டு வந்து இந்த வீட்டில் தெய்வமாக வந்து உக்காந்துக்கிட்டு இருப்பான். இவனுக்கு வேற இன்னொரு வேற கல்யாணம் வேற அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ராஜாங்கம் மாமா அவர் ஒரு கோடி வேற தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு சொல்கிறாரு. உடனே எங்கள் சேதுவுமே, மாமா அந்த ஒரு கோடியை நான் அங்கே போஸுக்கு கொடுக்க விட மாட்டேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவை நான் ஏமாற விட மாட்டேன் மாமா, நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே போஸுமே வராங்க. போஸு வந்ததும், போஸு என்ன போஸு இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்க, நீ ஒரு தப்பு பண்ணிட்ட போஸு, ஆனால் நீ குடிச்சிட்டு என்கிட்ட உளறிக்கக்கூடாது, ஏன்னா என்கிட்ட வாய் கொடுத்துட்ட, ஆனால் நான் சும்மா பேசினாவே நான் துள்ளி துள்ளி அடிப்பேன், இப்போ நீ குழு வேற கொடுத்துருக்கியா, உன்னை விரட்டி விரட்டி அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அங்கே போஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கவும், போஸு ஆமாம் நீ அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் அவ்வளோ சீக்கிரம் உனக்கு அடிபடாமல் எப்படி அந்த மாற்று மருந்தை கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுக்குமே ஒரு செக்கை வச்சிடுறாங்க அங்கே சேது. உடனே எங்கள் போஸு, நான் அது வந்து நான் நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கொடி சுற்றிட்டு போயிட்டு இருந்தேன்ல, அதனால அந்த விஷம் வந்து என்னை எதுவுமே கடிக்கலை, அதனால் நான் அதை டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கே அந்த விஷயத்த மறைக்கிறதுக்காக இங்கே போஸுமே பொய் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டுபிடிச்ச சேதுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. உடனே பல்லாருன்னு இங்கே போ போஸை அடிச்சிடுறாங்க. இங்கே சேதுவுமே சேது அடித்ததும், அண்ணா என்ன நேரத்துக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே கேட்குறாங்க. உடனே சேது, நீ பண்ண காரியத்துக்கு உன்னை கொலை பண்ணியிருக்கணும், நான் உன்னை அடித்து விட்டுட்டு இருக்கேன், ஆனால் உனக்கு இன்னும் பெருசாக இருக்குது, அப்பா மட்டும் வெளியில் போயிருக்காங்க, வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே வெள்ளாவரியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுமே அங்கே ஈஸ்வரி கிட்ட போயிட்டு, அம்மா இங்கே நான் அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் தமிழ் செல்வி அடிச்சேன்ல, அந்த விஷயம் இங்கே எப்படியோ உங்கள் போஸ் இது சேதுக்கு தெரிஞ்சிட்ருக்கு, அந்த போசனை என்னை ரொம்பவே அடிச்சிட்டாரு அவர், எங்கள் அப்பா ஒரு இது ராஜாங்கம் வரட்டும் இரு, அவர் வந்தால் உன்னோட கதையை க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரிக்கு எல்லா கனவும் இது பாலாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர கோவத்தாலையும் என்னடா பண்ணி வச்ச, அவன் கூட இது போய் குடிச்சு எல்லாத்தையும் உளறி வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அம்மா அது அதெல்லாம் இல்லைம்மா, நேற்று அவரு தான் பார்ட்டி கொடுத்தாரு, அதனால போய் லைட்டாக தான் குடித்தேன், நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் அங்கே எப்படியோ அங்கே சேதுவுமே இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. அம்மா இந்த கல்யாணம் நடக்காதாம்மா, இந்த கல்யாணம் எப்படியும் நிறுத்திடுவாம்மா அங்கே சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியும் ரொம்பவே கோவமா, நீ இது மாதிரிலாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உன்னை ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் சொல்லி வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாகவும் ஈஸ்வரியும் பல்லா பல்லாருன்னு சொல்லிட்டு இங்கே சேதுவை அடிச்சுக்கிட்டு இது போஸை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே போஸும், அம்மா என்ன எதுக்கும்மா அடிக்கிற, நான் தெரியாமல் ஏதோ உளறிட்டு இருக்கேன், அவன் போதையில இருந்து என்னை என்னை போட்டு வாங்கிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போஸுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேதுக்கு பயங்கர கோபமாகவும், மாமா இங்கே இந்த போஸை இந்த வீட்டிலேயே இருக்க விடக்கூடாது மாமா, இவன் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு இந்த வீட்டில் இருக்கும் போது அங்கே தமிழ்ச்செல்வி இவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுட்டு அவள் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அவள் சைலண்டாக இருக்கா, அவளுக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும், அவளை போய் நான் தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. இங்கே தமிழ்ச்செல்வி நினச்சா தமிழ்ச்செல்வியுமே அங்கே காலேஜுக்கு போயிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே அவர் வந்து என்கிட்ட எதுக்காக இது மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தார், எதனால அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்பிக்கிட்டு இருக்காங்க இங்கே தமிழ் செல்வியும். அதுக்கப்புறம் மலரும் அங்கே சாப் சமையலெல்லாம் முடிச்சுட்டு அங்கே துணியுமே துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே மலருமே போயிட்டு துவைச்சிட்டு தனம் போயிட்டு அங்கே அக்கா நீங்கள் துவைச்சி கொடுங்க, நான் அழைச்சி வெளியே உணர்த்தி விட்டுறேன், நீங்கள் மட்டும் தனியாக செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் நீ போ தனம் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தனமும் அக்கா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைக்கா நான் செய்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தாவுமே வெளியே உக்காந்து அங்கே மோகனா கிட்டேயும் சாபுத்திரிக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாபுத்திரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே யானை பலம் வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே போஸோட கல்யாணம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபுத்திரியும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பயங்கரமாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஈஸ்வரியை பேசியே சாகடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஐயோ அந்த ஒரு கோடியும் போயிடும், அந்த பொ பொண்ணையுமே கல்யாணம் பண்ணிக்க இப்போ வைக்க முடியாது உன்னால், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப ப பதப்பதப்பாக அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் வீட்டுக்கு வராங்க. உடனே எங்கள் சேது அங்கே போயிட்டு அப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சேது சேது என்ன விஷயம், இப்போ கல்யாண வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது, இப்போ எதுக்கு நீ என்ன விஷயம் சொல்கிற போ சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் சேதுவுமே அப்பா நீங்கள் இந்த விஷயத்த கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் போஸுக்கு கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிட்டுறாரு. என்ன சேது சொல்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் சன்னியாசியுமே ரொம்ப அதிர்ச்சியாக நின்றுட்டு கேட்டுட்டு இருக்க. அதுக்கப்புறம் அப்பத்தா இங்கே ஈஸ்வரி சாபுத்ரி சித்ரா, தாமரை எல்லாருமே அங்கே நின்றுட்டு இருக்காங்க. உடனே இங்கே சேது என்ன விஷயத்தை கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபுத்திரி எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் சா சேது சொல்ல போகிற விஷயத்தை இங்கே எல்லாருமே கேட்டாங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகவும் ஆக போகிறாங்க. அதுக்கப்புறம் சேது அப்போ இங்கே போஸு அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போயிட்டு மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தான்ல, அது இங்கே சேது எடுத்துகிட்டு வரலப்பா, அது தமிழ் செல்வி தான் எடுத்துகிட்டு வந்தது. அங்கே வர வழியில் தமிழ் செல்வி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அங்கே தமிழ் செல்வியை தலை மேலே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை திருடிட்டு வந்து உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு இந்த வீட்டில் தெய்வமாக உக்காந்துக்கிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட ஒரு கோடியும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே சேது இந்த வீட்டில் வந்துட்டு இருக்கான்ப்பா. அங்கே இந்த சேது இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுப்பா, இவன் இவன் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி வச்சிருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா. இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு அவன் இந்த வீட்டில் எந்த ஒரு தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே சாபுத்திரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சாபுத்திரியும் தாமரையும் சந்தோஷத்தில் மிதங்கு மிதந்துக்கிட்ட மிதந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரிக்கு அங்கே இடியே தலையில் இடியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. மாமா அவன் த தெரியாமல் அது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்பான், ஆனால் அவன் தான் எடுத்துகிட்டு வந்தான் மாமா, அது அவன் இது மாதிரி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு திக்கி திக்கி சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கன்னு சொல்லிட்டுறாங்க. சேது இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா நைட்டு அவன் ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தான்ப்பா, நான் இப்போ கேட்டேன், அவனே வாய் கொடுத்து எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா உளறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே சொல்லிடுறாங்க. சேது சொன்னதை கேட்டதுமே எங்கள் சன்னியாசிக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. அங்கே போஸு நான் மாறிட்டான், திருந்திட்டான், பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே நினச்சி தான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டோம். அதே மாதிரி நல்ல சம்மந்தம் பார்த்து அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணால் அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணலான்னு சொல்லிட்டு இவன் நினச்சிட்டு இருக்கான் போல். இவனுக்கு இந்த கல்யாணமும் நடக்காது, அவன் வீட்டுக்கு வந்தால் இந்த வீட்லேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரிக்கு இது சன்னியாசிக்கு பயங்கர கோபமாக இருக்குது. உடனே ராஜாங்கம் ஈஸ்வரி இந்த விஷயம் உனக்கும் முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா அது வந்து இல்லை மாமா, எனக்கு இந்த விஷயம் தெரியாது, போஸ் இது மாதிரி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல மாமா. அவன் வந்தானா நான் நான் கேட்டு இது மாதிரிலாம் நான் எதுக்குடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அவன் சின்ன குழந்தை இல்லை, நீ சொன்ன உடனே கேட்டுப்பான், அவன் வந்த உடனே நீ கொஞ்சம் சொல்லிட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இது ராஜாங்கம் சொல்லிடுறாரு. உடனே எங்கள் சேதுக்கு பயங்கர கோபமாகவும் அப்பா அங்கே தமிழ் செல்வியை அடித்ததும் இல்லாமல் இங்கே வீட்டில் நல்ல பேர் எடுத்துகிட்டு தமிழ் செல்விக்கிட்டே அங்கே போய் இங்கே சேது சவால் விட்டுருக்காம்பா. உங்ககிட்டேருந்து ஒரு கோடியை வாங்கி வாங்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காம்பா இங்கே தமிழ் செல்விக்கிட்ட. தமிழ் எனக்கு இந்த உண்மை எனக்கு தெரியாது, ஆனால் தமிழ் இப்போ காத்தால வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா நான் அப்போ தான் இந்த விஷயத்த அங்கே தமிழ்கிட்ட கேட்டேன். இந்த விஷயத்த மனசுக்குள்ளேயே வச்சுட்டு யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்துக்கா போல்.
அவள் இவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுட்டு அங்கே கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டுக்கிட்டு இருக்கா. ஆனால் இவ்வளோ பெரிய எல்லாருமே முட்டாளாக்கிட்டு இந்த வீட்டில் தெய்வமாக வந்து உக்காந்துக்கிட்டு இன்னொரு ஒரு கல்யாணத்துக்கு வேற ரெடி ஆகிட்டு இருக்கான் இந்த போஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கர கோபமாக இருக்கார் சேது. ஆனால் போஸு வந்தாங்கன்னா இங்கே க போஸோட உ உயிரை ராஜாங்கமே எடுத்துருவார். ராஜாங்கம் அவ்வளோ கோபமாக இருக்காங்க எங்கள் போஸு மேலே. போஸு ரொம்பவே நல்லவன், திருந்திட்டான், என் உசுரை காப்பாற்றினா தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் அதுக்கு துளி கூட அவன் அதுக்கு தகுதியானவனே இல்லை. அவன் வரட்டும், அவன் இந்த வீட்டிலே மறுபடியும் திரும்பி கால் எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பயங்கர கோபமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க. இங்கே சன்னியாசியுமே அண்ணா ஆமாண்ணே அவன் என்னோட பையன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் எதுவுமே பார்க்காதீங்க. ஆனால் அவன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கானா, அவன் திருந்தாத ஜென்மம் ஒன்று, அதனால அவன் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது. அவன் எங்கேனா போயிட்டு பிச்சை எடுத்துட்டு பொ பொழைக்கிட்டோம். இதுக்கு மேலே அவனுக்கு நல்லது பார்த்தா நம்மளவே இது நாயை ஆக்கி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசியுமே சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும் அங்கே மாமா நீங்கள் எதுவும் தப்பான முடிவெல்லாம் எடுத்துடாதீங்க மாமா, இப்போ தான் என்னோடய பையனுக்கு நல்ல காரியம் நடக்க போகுது, அவன் ஏதோ தெரியாமல் அது மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சுட்டான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி அவன் செஞ்ச வேலைக்கு அவனை உயிரோடையே விடக்கூடாது, அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கல்யாணமும் நடக்காது, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த காசும் அவனுக்கு ஒரு ஒத்த பைசா கூட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட சாபுதிரிக்கு தாமரைக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுண்ணே, இங்கே போஸு இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்கானா அங்கே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே அவங்க பையன் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு மனசு உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க போல். அப்போ நீங்கள் செத்தாலுமே அவன் பையன் பையன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நினைப்பாங்க. இவங்களெல்லாம் விட விடவே விடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. உடனே இங்கே ஈஸ்வரி பயங்கர கோபமாகவும் அங்கே சாபுத்திரியை பார்த்துக்கிட்டு இருக்கவும் உடனே என்ன மதனி என்ன பார்க்குறீங்க, உங்கள் பையன்தான் தப்பு பண்ணுது, நானெல்லாம் இல்லை, அங்கே தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே எல்லாரையும் முட்டாளாக்குனது உங்கள் பையன் போஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் அப்பத்தா அம் போஸுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அங்கே தமிழ் செல்வி முழுங்காமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அவன் அவங்க இது தமிழ் செல்வி தலைமையிலே அடிச்சிருப்பான். அவன் அவனை ராஜாங்கம் அவனை இந்த வீட்டிலேயே விடாத, அவனை இது போலீஸை வர சொல்லி அவனை கூட்டிகிட்டு போயிட்டு லைஃப் லாங் அவன் வெளியே வராத மாதிரி பண்ணி விடு போ இது ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பா பாட்டியுமே அப்பத்தாவுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராஜாங்கமும் யோசிச்சுக்கிட்டு இருக்க, அங்கே போஸ் வந்தார்னா போஸுக்கு பயங்கரமாக அங்கே எல்லார்கிட்டேயும் இது திட்டு விழுந்து இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற வரையும் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.